ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழும்பி பிரகாசி ஊழியங்களின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. அவர் கிருபை உங்கள் மேல் இருப்பதாக. பரிசுத்தமாக வாழ எல்லா நேரத்திலும் உங்களை ஆற்றி தேற்றி உங்களை உங்களோடு இருந்து வழி நடத்த இயேசு உங்களோடு கூட இருப்பாராக. உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. சோர்ந்து போகாதீங்க. ஏழு மாதம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்திருக்கிறார். இந்த எட்டாவது மாதத்திலும் நம்மளை நடத்துவார், நம்மளை நடத்துவார், நன்மை செய்வார், ஆற்றி தேற்றி உங்களை தூக்கி எடுப்பார். உங்களை இருதயம் கலங்காது இருப்பதாக. இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மோடு இடைப்பட பேச நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் இயேசு சுவாமி, நன்றியோடு உங்களை ஸ்தோத்தரிக்கிறேன்ப்பா. இந்த ஏழு மாதமும் எங்களோடு கூட இருந்திருக்கீங்கப்பா. பாடுகள் மத்தியில, பலவீனத்தின் மத்தியில அப்பா, தேவைகள் பற்றாக்குறைகள் நேரத்திலெல்லாம் எங்களோடு இருந்து எங்களை நடத்தி வந்த தயவுக்காய் மனதார நன்றி செலுத்துகிறோம், மனதார நன்றி செலுத்துகிறோம். இந்த எட்டாவது மாதத்தையும் காண தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுதே உம்முடைய கரம் உங்க மேல அப்பா இறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உங்க கரத்தை வைத்து ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆவியில பலன் கொண்டு எழும்பத்தக்கதாக பரிசுத்தத்தை காத்து கர்த்தருக்குள் அப்பா உண்மையில் பலன் கொண்டு எழும்ப உம்முடைய தூய ரத்தம் இந்த ஒரு விஷயம் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரிக்கும்படியாகவும் ஜெபிக்கிறப்பா. என்னென்ன தேவையில்லை, என்னென்ன பிரச்சனையில், என்ன விதத்துல இந்த நிகழ்ச்சியை பார்த்தாலும் சரி, அவங்களோடு இடைப்படுங்கப்பா, பேசுங்கப்பா. உங்க வல்லமை உள்ள வார்த்தை அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து அவங்களை விடுதலையாக்குவதாக. அவங்க ஆத்துமாவில் வருகிற கவலைகள் சோர்வெல்லாம் நீங்கி தேவ சமாதானத்தால் அவங்களை நிரப்புங்க. அவங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நீங்க இடைப்படுங்கப்பா, நீங்க பேசுங்கப்பா. வலிமை உள்ள ஜீவனுள்ள வார்த்தையால் எங்களோடு கூட இடைப்படுங்கப்பா. மாம்சம் இடைப்படாதபடி உங்க சத்தத்தை கேட்க நாங்க அவளோடு இருக்கிறப்பா. நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன் என்று பக்தன் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார். நீங்க சொல்லணும், இந்த புதிய மாதத்துல நீங்க சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, கர்த்தர் என் கேடகமாய் இருக்கிறார், என் பலனாய் இருக்கிறார், அவரைத்தான் நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்றீங்கல்ல, இப்ப தைரியமா சொல்லுங்க, கர்த்தர் என் கேடகமாய் இருக்கிறார், கர்த்தர் என் பலனாய் இருக்கிறார், நான் அவரை நம்பி இருக்கிறேன். அப்ப உங்களுக்கு என்ன கிடைக்கும்? கர்த்தரிடத்துல இருந்து ஒத்தாசை வரும், சகாயம் வரும். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. என்னென்ன காரியத்திற்கெல்லாம் நீங்க ஜெபிக்கிறீங்களோ இந்த மாதத்துல நல்லா ஜெபிங்க. ஏசப்பா எனக்கு ஒரு புது பலன் தாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு எதிரிகள் இருக்கிறாங்க, பிசாசின் சோதனை இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு கேடயமா வாங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லுங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் எப்படி கேடயமா வரார் என்பதை, எவ்வளவு ப்ரொடெக்ஷன் கொடுக்கிறார் என்பதை, எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கிறார் என்பதை நீங்க அறிந்து கொள்வீங்க. பாதுகாப்பு அற்ற உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பாதுகாப்பு ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஒவ்வொரு நாள் காலையிலும் நீங்க சொல்லுங்க, ஏசப்பா என் பலனை கொண்டு ஒன்றும் செய்ய முடியாதுப்பா, உங்க பலனை எனக்கு தான், எனக்கு நீங்க கேடயமாக ஒவ்வொரு நாளும் வாங்கப்பா. எனக்கு இருக்கிற பிரச்சனை, எனக்கு இருக்கிற போராட்டம், எனக்கு இருக்கிற நிந்தனைகள், எனக்கு எதிரியாக வருகிற சூழ்நிலைகள், இதெல்லாம் பார்க்கும்போது நான் மனம் உடைந்து போகிறேன், கவலையோடு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றீங்களா? உங்க ஆவியை பலனடைய செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். உங்க ஆத்துமாவை பலனடைய செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஏசப்பாவை விசுவாசிங்க, நம்பிக்கையோடு இருங்க. கட்டாயம் நீங்க எந்தெந்த காரியத்துல எல்லாம் பதில் வராம காத்திருக்கீங்கல்ல, இந்த மாதத்துல பதிலை பெற்றுக்கொள்வீங்க இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் உங்களுக்கு பலனாகவும், கர்த்தர் உங்களுக்கு கேடயமாகவும், கர்த்தர் உங்களுக்கு சகாய சகாயம் செய்யக்கூடியவராக எழும்பி வருவார். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான். நீங்க என்ன செய்யணும்? அவருக்கு நேராக உங்க இருதயத்தை திருப்பி பரிசுத்த பாதையில் வாழ உங்க இருதயத்தை சுத்திகரிச்சு கொள்ளுங்க. இயேசு ரத்தத்தால் சுத்திகரிச்சு கொள்ளுங்க.
அவருடைய வார்த்தையால் பலனடைங்க. நிச்சயமாக நீங்க அற்புதத்தை காண்பீர்கள். ஒரு அதிசயத்தை கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு செய்வார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. பாருங்க, எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. தைரியம் கொள்ளுங்க, பலனடைங்க, எழும்புங்க. மனுஷனை மனுஷன் மூலம் வருகிற, மாம்சத்தின் மூலம் வருகிற எல்லா கிரியைகளும் இந்த நாளில் அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினால. அப்படிப்பட்ட சோதனைகள், அப்படிப்பட்ட தடைகள், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் யார் யார் மூலம் தடைப்பட்டிருக்கிறதோ இன்னைக்கு அது உடைவதாக இன் ஜீசஸ் நேம். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. தைரியமாக சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாய, நான் பயப்படேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் அப்படித்தானே சொன்னாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். தேவன் நமக்கு துணையாக வருவார். ஆகையால் உங்க முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உங்களுக்கு சகாயம் செய்வார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. மனுஷனை கண்டு பயப்படாதீங்க. மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வர வைக்கும். கர்த்தரை நம்புங்க, அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல உங்களை வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஹாபகூக் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவரே என் கால்களை மான்கள் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று சொல்லுங்க. அவர் உங்களை உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார். கர்த்தர் தான் உங்களுக்கு பலன். நடக்க முடியாத காரியங்கள், செயல்படுத்த முடியாத காரியங்கள் அவர் உங்களை செய்ய செய்ய புது கிருபை கொடுத்து பலனடைய செய்து உங்களை எழும்ப செய்வார். சரீரத்துக்கிற பலவீனமாக இருக்கலாம், சரீரத்தில் எழுந்திருக்க முடியாத நிலையில வியாதியால நீங்க கீழே விழுந்து கிடக்குறீங்களா? இல்ல உங்க வியாதியின் படுக்கையிலிருந்து எந்திரிக்க முடியாத சோதனையால சிக்கொண்டு இருக்கீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி ஜெபிங்க, நம்புங்க. உங்களை பலனடைய செய்து உங்கள் கால்களை மான்களின் கால்கள் போலாக்கி உங்களை உயர் ஸ்தலங்களை நடக்க பண்ணுவார். உன் பலவீனத்துல கர்த்தருடைய பலன் பூரணமாய் விளங்கும். பயப்படாதீங்க. நீங்க சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால நீ எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுங்க. உங்களுடைய தழும்புகளால் நீங்க சுகம் ஆவீர்கள். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. கர்த்தர் உங்களை சுகமாக்குவார். கர்த்தர் உங்களை சுகமாக்குவார். மனக்கவலை சோர்விலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். விசுவாசிங்க. நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவனுடைய மகிமை காண்பீங்க.
பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று இப்படி சொல்கிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். அவர் இந்த மாதத்துல உங்களுக்கு துணையா வருவார், உங்களுக்கு துணையா இருப்பார், அனுகூலமான துணையா வருவார். பயப்படாதீங்க. ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே உங்களோடு இருந்து உங்களை தப்பித்து உங்களை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்கள் திருப்தியாக்குவார் உங்களை. உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவனுடைய வார்த்தையை விசுவாசிங்க. ஜீவனுள்ள வலிமையான வார்த்தையை விசுவாசிங்க. அதன் படியே உங்க வாழ்க்கையில கர்த்தரை பரிசுத்த இருதயத்தோடு தேடுங்க. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்வார். உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கேடயமாக வருவார். உங்களோடு இருக்கிற தேவன் பெரியவராக இருக்கிறார். பயப்படாதீங்க, உங்களை பலனடைய செய்வார். இன்னொரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புங்க, அவருடைய வசனத்தை நம்புங்க. சங்கீதம் ஐம்பத்தாறு மூன்று, நான் பயப்படுகிற நாளிலே உம்மை நம்புவேன் என்று பக்தன் சொல்வது போல, உங்களுக்கு பயம் வருவதற்கு முன்பே எல்லா நேரத்திலும் கர்த்தரை நம்புங்க. அவர் உங்களை எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுதலையாக்கி நீங்க வெக்கப்பட்ட இடத்துல உங்க தலையை உயர்த்துவார். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல தங்கி இருப்பதாக. கர்த்தருடைய கிருபை, இரக்கம், தயவு உங்க மேல இந்த மாதத்திலும் தங்கி இருப்பதாக. உங்க போக்கையும் வரத்தியது முதற்கொண்டு என்றென்றைக்கும் கர்த்தர் உங்களை காப்பாராக. கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாராக. கர்த்தருடைய கரம் உங்களோடு இருந்து இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. கர்த்தரே விசுவாசிங்க, கர்த்தரே நம்புங்க, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க, சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ அர்ப்பணித்து ஓடுங்க. பெரிய காரியங்களை கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல இந்த ஆகஸ்ட் மாதத்திற்காய், இந்த எட்டாவது மாதத்திற்காய் மனதார நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலு இந்த மாதத்தில் அப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற யாராக இருந்தாலும் அவர்களை பலனடைய செய்யுங்க. அவர்களுக்கு கேடயமாக வாங்கப்பா. அவங்க பயத்தெல்லாம் எடுத்து போடுங்க. இருள் நீங்கி வெளிச்சத்தை பார்க்கட்டும். எல்லா தீங்குக்கும் தீய சக்திகளுக்கு விலக்குங்கப்பா. அப்பா, அவங்க செய்கிற கைட்டு செய்கிற செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதிங்க. நன்மையும் கிருபையும் அவங்க வாழ்க்கையில தொடர்ந்து வரட்டும். ஆசீர்வதிங்க. ரத்த கோட்டைக்குள்ள மறைங்க. இந்த ஒரு விசை யாரெல்லாம் தன் பாவத்தை விட முடியாத இருக்காங்களோ அந்த பாவ கரையிலிருந்து அவங்க சொல்லும் போது, அப்பா எனக்கு இந்த பாவம் எனக்கு வேண்டான்னு யாரெல்லாம் அறிக்கை செய்கிறார்களோ தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு இரக்கம் இரக்கம் செய்வேன்னு சொன்னீங்களாப்பா, அந்த இரக்கம் அவங்க மேல வரட்டும். அறிக்கை செய்கிற ஒவ்வொருவரும் எல்லா கட்டுகளும் இந்த பாவ பழக்க வழக்க எல்லா தீய சக்தியினுடைய கட்டு இருந்து அவங்களை விடுதலாக்க முடியாது ஜெபிக்கிறேன். மாதம் அவங்களுக்கு சமாதானமாக இருக்கட்டும். பரிசுத்தமாக வாழ தன்னை அர்ப்பணித்து ஓட நிலைத்து இருக்க கிருப தாங்கப்பா. நீங்க சிந்தின ரத்தத்தை நினைவு கூறுங்க. எல்லாருக்குள்ளும் ஒரு அற்புதம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். அது அவங்க ஆத்துமா பலன் அடையட்டும். ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.